பெருமாள் சாமி அங்கே வராதுக்கு முன்னே பிரசாதம் பாருங்க, வேனில் கொடுத்துட்டு வராங்க. முன்னாடி பிரசாதம் கொடுத்துட்டு வராங்க. பெருமாளப்பா என்ன மகமேரு, வருஷம் வருஷம் சொல்கிறேன் வந்து பகல்லையே பாருங்க வெட்டுங்கன்னு. பெருமாள் வராரு வராரு வராரு, பெருமாள் வரார், பெருமாள் வராரு பாருங்க, ஜகஜோதியே வராரு. அப்பா பாப்பா பாப்பா, கோவிந்தா கோவிந்தா. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆமா, உங்களுக்கு கொடுத்துரு. தம்பி வா.
அப்பத்தா அப்பத்தா.
அது தட்டை வாங்கிட்டாங்க, இருங்க வேற தட்டில் எடுத்துட்டு வரேன். உங்களுக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சூடாகவே எடுத்துட்டு வரேன். இன்னும் நான் பாப்பா வா வாலிலா கொஞ்சம் இருங்க, அப்படியே சுத்திட்டு வரேன். விக்னேஷ் ஏதாவது கொடுத்தாருயா? கொடுத்தாரா? தம்பி இந்த உண்டியில போடு. சேனல்ல போடுறேன். எங்க கொஞ்சம் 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 நவருங்க.
அண்ணா கொஞ்சம் பாரு அண்ணா, கொஞ்சம் பாரு, கொஞ்சம் உன் மாத்த பாரு.
அக்கா போட்டோ எடுக்கிறாங்க உங்களை.
வீடியோ வீடியோ போ, யூடியூப்ல இருக்க.
சரிக்கா.
இப்போ நாளைக்கு
அக்கா எனக்கு அனுப்பிச்சி விடுவீங்களாப்பா?
ஆ ஆ எப்படி Easwari Vloghub பாருங்க.
எனக்கு அனுப்பிச்சி விடுவீங்களா? சரிக்கா. ஆ சரிக்கா.
ஆ நல்லா தெரியுங்க.
அதுதான் உன்னை மூஞ்சி பாருன்னு. ரெண்டு பேரும் கரெக்டா இருக்கு.
ஓகே.
அவ்வளோதான்.
எல்லாம் தீவிரவாதி அக்கா, இடம் எடுக்காதீங்க. அக்கா நம்ம தான் எடுக்கிறோம் ஃபர்ஸ்ட்டு.
Okay, thanks.